இந்த பலூச் ரயில் ரான்சோவுடன் தொடர்புடையதாக இப்போது தேசிய ஊடகங்கள் மட்டுமல்லாமல் சில சர்வதேச ஊடகங்களும் ரிப்போர்ட் செய்கின்றன. இதன் ரிப்போர்ட்டிங் முறையை நான் விளக்குகிறேன். இவர்கள் எல்லாம் கோட் செய்வது சர்வதேச செய்தி நிறுவனங்களில் இருந்துதான். ஒன்று இல்லாவிட்டால் அது ரைட்டர்ஸாக இருக்கும் அல்லது அமெரிக்கன் அசோசியேட்டட் பிரஸ் ஆக இருக்கும். இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும் பாகிஸ்தானில் பியூரோ இல்லை. ஆனால் இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும் இந்தியாவில் பியூரோ உள்ளது. அப்படியானால் இந்த பியூரோ இல்லாத நிறுவனங்களுக்கு அங்கிருந்து ஸ்ட்ரிங்கர்கள் உள்ளனர். அதாவது ஃப்ரீலான்ஸாக ஒவ்வொரு ஸ்டோரிக்கும் இவ்வளவு ரூபாய் கொடுப்பது. அவர்களின் கையில் இருந்துதான் ரிப்போர்ட் எடுக்கப்படுகிறது. நம்பர் 1. பின்னர் இவர்களுக்கு இந்த அல் ஜசீராவுக்கு அங்கே ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ் பியூரோ உள்ளது. அதையும் கோட் செய்வார்கள். பின்னர் பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்வது மட்டுமே இந்த நிறுவனங்கள், அதாவது அங்கிருந்து ரிப்போர்ட் செய்யும் நிறுவனங்கள் கொடுக்க வேண்டும். ISPR சொல்லும் ஸ்டேட்மெண்ட் ஆக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானில் ஊடகங்கள் மிகவும் கடுமையான சென்சார்ஷிப் உள்ளது. இந்த பாகிஸ்தான் அரசாங்கத்தை தவிர மற்ற நிகழ்வுகளை கொடுப்பதை ஃபேக் நியூஸ் என்று சொல்லி அங்கு இராணுவம் நுழைந்து பிடித்து ஒடுக்கும். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதை பார்க்கும் போதும் இந்த வீடியோவை கவனிக்கும் போதும் ஒவ்வொன்றாக பிடி கிடைக்கும். நான் மற்றவர்களை குற்றம் சாட்டவில்லை, அவர்களுக்கு வளங்கள் இல்லை. பின்னர் அவர்கள் இதை பார்க்கும் மூத்த நபர்களுக்கு இந்த நிகழ்வுகளை விரைவாக எப்படி அனலைஸ் செய்வது என்ற அடிப்படை தெரியாது. இது நான் அவர்களை குற்றம் சொல்வது இல்லை. காரணம், அனுபவம் எப்போதும் முக்கியமானது. பாதுகாப்பு பிரச்சனைகள் இருந்தாலும், மோதல் இருந்தாலும், போர் இருந்தாலும் நான் பெரிய மிடுக்குடன் சொல்வதில்லை. காரணம், நான் என் தொழிலில் மிக அதிகமாக செய்தது இப்படி ஒரு நிகழ்வுதான். அதனால் எனக்கு இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய முறையில் அதிகாரப்பூர்வமாக ஆதென்டிகேட் செய்யவும் சோர்ஸ்கள் உள்ளன, கன்ஃபர்ம் செய்யவும் முடியும். முதல் நிகழ்வு நீங்கள் பார்த்தது வீடியோக்களில், அதாவது இங்குள்ள செய்தி சேனல்கள் வந்து நீங்க பார்த்த ஒரு வீடியோ உள்ளது. ஒரு ரயில் இப்படி செல்கிறது, வெடிப்பு ஏற்படுகிறது, ஊடகங்கள் ஒன்றாக சொன்னது அது ஜாஃபர் எக்ஸ்பிரஸ். அதுதான் நான் அடிப்படையாக சொல்கிறேன். இவர்களுக்கு இதை பற்றி புரிதல் இல்லை. அந்த விஷுவல் காட்டப்படுவது பகல் நேரத்தில் அக்ரீட் ரயில் பிடிக்கப்படுவது இரவில் மலையின் மேல் உள்ளது. அது பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்கிறது, இராணுவம் சொல்கிறது. இந்த போலன் பாஸின் மேல் இது பிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ரயில் செல்வது சமதளத்தில் உள்ளது. இதுதான் இந்த பிளண்டர் என்று சொல்வது. என்ன அடிப்படையில் அது ஏற்பட்டது? இந்த ஹைஜாக் செய்யப்பட்ட ரயிலை கொண்டு போய் கைதிகளை ஒரு மலையின் மேல் டன்னலின் அருகில் நிறுத்தி வைத்துள்ளனர். அதுதான் நிகழ்வு. சிந்தித்து பாருங்கள். பின்னர் இந்த பல கைதிகளை பல டன்னல்களுக்குள்ளே ஏற்றி வைத்துள்ளனர். அங்கு செல்ல வேண்டிய சாலைகள் அனைத்தையும் இந்த பிஎல்ஏக்கள் வெடித்து தகர்த்து விட்டனர். காரணம், சிறிய சிறிய நாரோ சாலைகள் உள்ளன, பயங்கரமான பிரதேசம் உள்ளது. இவர்கள் முதலில் இராணுவத்தினரை பாகிஸ்தானின் கட்டார் அங்குள்ள டிவிஷனை நகர்த்த முயற்சித்த போது மேலிருந்து துப்பாக்கிச் சூடும் வந்த பிறகு அருகில் செல்ல முடியவில்லை.
சுமார் ஒரு புரிதலின்படி டெலிகிராஃப் போன்ற பல சேனல்களில் பல செய்திகள் வந்தன. நான் அதையும் நம்பவில்லை. ஆனால் தோராயமாக பலரும் முதல் நாள் மீட்பு செயல்பாட்டிற்காக பாகிஸ்தான் இராணுவம் முயற்சித்த போது சுமார் 160 பாகிஸ்தான் இராணுவ ஜவான்கள் கொல்லப்பட்டனர். ட்ரக்குகள் உட்பட எரிக்கப்பட்டு தூரத்தில் எறியப்பட்டன. பின்னர் அவர்களின் ஆயுதங்களை வாங்கி PLAக்கள் மேலேறினர். அதாவது இந்த செயல்பாட்டில் இவர்கள் நோக்கம் அப்பால் இந்த நிகழ்வுகள் சென்றன. அப்போது அவர்களுக்கு புரிந்தது நிலப்பாதையில் செல்ல முடியாது. அவர்கள் செய்த நிகழ்வு என்ன? காட்டிலிருந்து ஒரு ரயிலின் உள்ளே சுமார் 300 பேர் பேக் கமாண்டோக்கள், அதற்குள் டாக்டர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் சேர்ந்து 700, 750 பேர் ரயிலில் செல்ல முயற்சித்தனர். இந்த ரயில்தான் இவர்கள் வெடித்து விட்டனர். அல்ல, ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அல்ல. முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். ஜாஃபர் மேலே கிடக்கிறது, அதன் கைதிகளை வைத்துள்ளனர். இதுதான் இதன் முதல் விஷயம். நான் இவர்களை முழுவதுமாக குற்றம் சொல்லவில்லை. இவர்கள் பொது அறிவில் சிந்திக்க வேண்டும். பின்னர் இதை கன்ஃபர்ம் செய்ய வேண்டும். தெரிந்தவர்களை அழைத்து கேட்க வேண்டும். இது எப்படி இப்போது இந்த ரயில் பகல் நேரத்தில் வெடிக்கப்படுகிறது? ரயில் கைதிகள் இரவில், இப்படி பகல் நேரத்தில், அது ஜஸ்ட் இமேஜின் செய்யுங்கள். பொது அறிவு இது அல்ல, இது ராக்கெட் சயின்ஸ் அல்ல. பின்னர் இவர்கள் வெடித்தது என்று எங்கும் சொல்லவில்லை. பாகிஸ்தான் அரசாங்கமும் சொல்லவில்லை வெடித்தது என்று. காரணம், அந்த ரயில் தடுத்து அதன் ரயிலின் டிரைவரை உண்மையில் என்ஜாய் செய்து ரயில் பிடித்து எடுத்தது. இதுதான் பாகிஸ்தான் அரசாங்கம், இராணுவம் சொல்வது. அக்ரி it. அப்போது எப்படி இங்கே வெடிப்பு ஏற்பட்டது? நான் இதை சொன்னது, அவர்களின் ரயில் லைன் சமதளத்தில் செல்லக்கூட, அதாவது பிளேன் ட்ரெயினில் கூட அந்த பகுதியில் ரயில் செல்ல முடியாது. அந்த முறையில் PLA அதை செய்து முடித்தது. இதுதான் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது. ஒரு பாதுகாப்பு பிரச்சனை என்று சொல்வது. பின்னர் என்ன இவர்கள் செய்தது? வெடித்து அதன் வீடியோ அவர்கள் வெளியிட்டனர். பின்னர் அதற்குள் இந்த ரயில் அங்கு மறைந்தது. பின்னர் இங்கிருந்து இந்த PLAக்கள் இதற்குள் முழுவதும் இராணுவத்தினரும் டாக்டர்களும் கமாண்டோக்களும் அவர்களை துப்பாக்கிச் சூடு செய்து கொன்றனர். அதன் கணக்கு இன்னும் பாகிஸ்தான் சொல்லவில்லை. தோராயமாக சுமார் 500க்கு மேல் பாகிஸ்தான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர் இந்த செயல்பாட்டுடன் தொடர்புடையது. இப்போது அடுத்த புள்ளி, முதலில் பாகிஸ்தான் அரசாங்கம் சொன்னது 300, பின்னர் அது 400 ஆக ரயில் பயணிகள், அதாவது ஜாஃபர் எக்ஸ்பிரஸில் பயணம் செய்பவர்கள். பின்னர் அவர்கள் சொன்னது 165 பேரை அவர்கள் விடுதலை செய்தனர். இந்த 165 பேரை விடுதலை செய்தது பெண்களையும் குழந்தைகளையும் வயதானவர்களையும் ஆகும். விடுவித்த அவர்களுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. விடுதலை செய்த பிறகு துப்பாக்கிச் சூடு இருக்காதா? திரும்ப துப்பாக்கிச் சூடு இருக்காதா? அங்குள்ள லோக்கல் சேனல்கள் கேட்ட பிறகு அவர்களிடம் சொன்னது நன்றாகவே இவர்கள் நடந்து கொண்டனர் என்பதுதான். அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தனர், உணவு கொடுத்தனர். பாகிஸ்தான் அரசாங்கமும் பாகிஸ்தான் இராணுவமும் என்ன சொன்னது?
இந்த பெண்களை ஹியூமன் ஷீல்ட் ஆக பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான். அந்த தவறு சிந்தியுங்கள், எவ்வளவு பெரிய விளக்கங்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். மற்றொன்று, பாகிஸ்தான் இராணுவம் சொல்லுகிறது, இந்த ரயிலின் உள்ளே ஒரு இராணுவத்தினர் கூட இல்லை என்பதுதான். அதாவது ஜாஃபர் எக்ஸ்பிரஸின் உள்ளே ஒரு மிலிட்டரி கம்பார்ட்மெண்ட் உள்ளது. ஏற்கனவே பலூச் சொன்னது, சுமார் 100க்கும் மேற்பட்ட இராணுவத்தினரை அவர்கள் கைது செய்துள்ளனர். அதன் பேரில் அவர்களின் ரயில் பிடிக்கப்பட்டுள்ளது. அது பாகிஸ்தான் அரசாங்கம் அங்கு திருத்துகிறது. காரணம், 100க்கும் மேற்பட்டவர்கள் ரம்சானுடன் தொடர்புடையவர்கள், அதாவது மிலிட்டரி கம்பார்ட்மெண்டில் உள்ளவர்களை ஏற்றி பிடித்துள்ளனர். இவர்களை மீட்பு செய்தது யார் என்பதை இன்னும் பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லவில்லை. அதுதான் சொல்கிறது, எல்லோரையும் விடுதலை செய்துள்ளோம். அதுதான் கேள்வி, யாரை விடுதலை செய்தது? இப்போது அடுத்த நிகழ்வு, பாகிஸ்தானின் அதிகாரப்பூர்வ அறிக்கை. அங்குள்ள உள்துறை அமைச்சர், அதாவது தலால் சௌத்ரி, உள்துறை என்றால் ஹோம் மினிஸ்டர், அவர் சொன்னது சுமார் 70 முதல் 80 வரை உள்ள பிஎல்ஏக்கள், அதாவது பலூசிஸ்தான் விடுதலை இராணுவத்தினர் இந்த ரயிலை பிடித்துள்ளனர் என்பதுதான். அக்ரீட். இது பாகிஸ்தான் ஹோம் மினிஸ்டர் சொல்வது. அவர் அதை மாற்றவில்லை. ஒரு சேனலுக்கு கொடுத்த பேட்டி, அந்த ஸ்டுடியோவுக்கு சென்றார். ஆனால் நேற்று பாகிஸ்தானின் லெப்டினன்ட் ஜெனரல் எம் ஷெரீப் அவர் என்ன சொன்னார்? 100 பேர், அதாவது பிஎல்ஏ துப்பாக்கிச்சூடு செய்து கொன்ற பிறகுதான் இவர்களை விடுதலை செய்தனர் என்பதுதான். மீதமுள்ளவர்கள் எங்கு சென்றனர்? இவர்கள் சொல்வதில் நரேட்டிவ்ஸில் தவறுகள் உள்ளன. மீதமுள்ளவர்கள் எங்கு சென்றனர்? ஒவ்வொரு இன்சிடென்ட்டையும் வைத்து இவர்கள் சொல்கிறார்கள். அதுபோல முழுவதும் தவறுகள் மட்டுமே. எனக்கு தெரிஞ்சது, பாகிஸ்தான் அரசாங்கம் இராணுவத்தில் புரிந்தது இவர்களை தொட முடியாது என்பதுதான். இவர்களின் கஸ்டடியில் தான் எல்லாம். அவர்கள் இந்த மீட்பு செயல்பாட்டை கைவிட்டதாக தெரிகிறது. காரணம், மீண்டும் அங்குள்ள இராணுவத்தினருக்கு துப்பாக்கிச் சூடும் அடியும் கிடைத்த பிறகு அவர்கள் மீண்டும் பின்வாங்கினர். பலூசிகள் பயங்கரமான போர் வீரர்கள், பிஎல்ஏ மலை போர் வீரர்கள், அவர்களின் பிரதேசம். அவர்களுடன் சண்டையிட்ட பாகிஸ்தான் இராணுவம் முழுவதுமாக சரணடைந்தது. அப்போது இவர்கள் செயல்பாட்டிலிருந்து விலகி விடுதலை செய்தவர்களை வைத்து இவர்கள் சொல்வது கேம். பின்னர் என்ன சொன்னது? மொத்தம் 4 பாகிஸ்தான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர். ஆனால் தெரிந்தது 500க்கும் மேல் பாகிஸ்தான் இராணுவத்தினர் இந்த செயல்பாட்டுடன் தொடர்புடையவர்கள் கொல்லப்பட்டனர். இந்த ரயிலில் சென்றவர்களை கொன்றனர். இந்த சாலை வழியாக ஏறி வந்தால் அவனை துப்பாக்கிச் சூடு செய்து கொன்றனர். இவர்களின் ஆயுதங்கள் அனைத்தையும் இந்த பிஎல்ஏ எடுத்து சென்றனர். இதுதான் எனக்கு தெரிந்தது. அதாவது நாம் இந்த ஊடகத்தில் சொல்வதும் இந்த பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்வதும் அப்படி அங்கு சொல்வதும் அல்ல. என் திறமையை பற்றி ஒன்றும் இல்லை. நான் இதை மிகவும் ரிசர்ச் செய்து பலரிடம் கேட்டு கேட்டு புரிந்து கொண்டேன். பின்னர் நான் இந்த பாதுகாப்பு பிரச்சனைகளுடன் கொஞ்சம் தொடர்பு உள்ளவன்.
இந்த BLA என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள், அந்த பிரதேசத்தை புரிந்து கொள்ளுங்கள், பாகிஸ்தான் இராணுவத்தின் திறனை புரிந்து கொள்ளுங்கள், எப்படி அவர்களுக்கு அங்கு செல்ல முடியும். இவை அனைத்தும் புரிந்து கொள்ளும் போது இன்று பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்வது முழுவதும் பொய் மட்டுமே. காரணம், பொய்யும் வஞ்சகமும் சொல்வதில் பாகிஸ்தான் அரசாங்கமும் இராணுவமும் முன்பே மிகவும் முன்னணியில் நிற்பவர்கள். கார்கிலுக்குள் அங்கு ஏறியது பாகிஸ்தான் இராணுவம் என்பதை இந்தியா மீண்டும் மீண்டும் சொன்னபோது 1.5 வருடம் கழித்து ஜெனரல் முஷாரப் சொன்னது அங்கு பாகிஸ்தான் இராணுவம் இருந்தது என்று. அடிப்படையில் பாகிஸ்தானில் உள்ள மக்களுக்கு கூட அங்குள்ள அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக சொல்ல தைரியம் இல்லை. அங்கு ஊடகங்கள் சென்சார் ஆகும், பல விஷயங்களை சொல்ல முடியாது. பின்னர் டெலிகிராமில் பல நிகழ்வுகள் வெளியாகும். அது நான் வெரிஃபை செய்யவில்லை. ப்ளூஸின் விஷயம் வருகிறது. அங்கு ஒரு காரணம், அங்கு இந்த கைதிகளை செய்த இராணுவத்தினருக்கு உணவு கொடுப்பதும் கை கட்டி வைப்பதும் அவர்கள் சொல்வதும் நிகழ்வுகள் உள்ளன. இதற்குள் ஒரு ஆடியோ கிளிப் வந்தது, அதையும் நான் வெரிஃபை செய்யவில்லை. பலூஷன் கமாண்டரும் அங்கு செயல்பாடு, அது ஆப்கானிஸ்தானிலும் இங்கே, அதாவது இந்த ப்ளூச்சில் உள்ள செயல்பாடு. கமாண்டர் இந்த ஹைஜாக் எடுத்த ரயிலுடன் தொடர்புடைய அவர்களுக்கு இடையேயான ஆடியோ கிளிப் இப்படி பறந்து நடக்கிறது. அதற்குள் சொல்கிறார்கள், முதல் நாள் 40 பாகிஸ்தான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர், அடுத்த நாள் நாங்கள் 100 பேரை கொன்றோம். இப்போது அவர்களின் திட்டங்கள் தான் சொல்கிறார்கள். இவை அனைத்தும் கேட்டு அதிர்ச்சி அடைந்து பாகிஸ்தான் அரசாங்கம் முழுவதுமாக மீட்பு செயல்பாட்டிலிருந்து விலகியது என்பதை அறிய முடிகிறது. காரணம், அருகில் செல்ல முடியவில்லை அவர்களுக்கு. ஏரியல் போம்பிங் செய்ய முடியும், ஆனால் இவர்கள் அனைவரும் இந்த டன்னல்களில் உள்ளனர். நான் உண்மையான ஒரு கேள்வி உங்களிடம் கேட்கிறேன். பாகிஸ்தான் இராணுவம் சொன்னது இவ்வளவு பேரை விடுதலை செய்தோம் என்று, 31 இந்த BLAக்களை கொன்றோம் என்று சொல்கிறார்கள். பின்னர் அதற்குள் ஒரு பயணிக்கு கூட காயம் ஏற்படவில்லையா? இது கவுண்டர் ஃபயர் ஏற்படாதா? அங்கும் இங்கும் துப்பாக்கிச் சூடு ஏற்படாதா? Nonsense statement. இவை அனைத்தும் வருவது இந்த ஒவ்வொரு நரேட்டிவ்ஸ் உருவாக்குகிறது. காரணம், அங்குள்ள பாகிஸ்தானியர்களை குறிப்பிடுவதற்காக இந்த ஈரான் மற்ற ஹமாஸ் இஸ்ரேல் போருக்குள் ஹமாஸ் வெற்றி பெற்றது என்று சொன்னது போல இது போன்ற நரேட்டிவ்ஸ் உருவாக்கும் நிகழ்வுகள் இந்த நடப்பது. வரவிருக்கும் நாட்களில் உண்மையான நிகழ்வு வெளியே வரும். பின்னர் தெரிந்தது, பாகிஸ்தான் அரசாங்கம் BLA உடன் பேக்டோர் டாக்ஸ் நடக்கிறது, எப்படியாவது இந்த இராணுவத்தினரை விடுவிக்க. அது எங்கு சென்றது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அங்குள்ள தாலிபான் அரசாங்கத்துடன் பேசி இந்த இராணுவத்தினரை விடுவிக்க முயற்சிக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வு, நேற்று பாகிஸ்தானின் லெப்டினன்ட் ஜெனரல் சொன்னது, ரயில் சேவை மீண்டும் தொடங்கியது பெஷாவர் காட்டு துல்லியமாக சொல்லலாம். மிக அதிகமாக பலூசிஸ்தானில் இருந்து வரும் பல மினரல்கள் வரும் அனைத்தும் இங்கே வருகின்றன. இந்த ரயில் லைன் பயன்படுத்தப்படுகிறது. அங்கு அசைய முடியாது. ரயில் பாதைகள் முழுவதும் வெடிகுண்டு வைத்து தகர்த்து விட்டனர். முழுவதும் நரேட்டிவ்ஸ் அன்று, அதாவது உருவாக்கப்பட்ட நிகழ்வு மக்களை ஏமாற்றுகிறது. அது இங்குள்ள பத்திரிகைகள் அதை ஏற்றுக்கொள்கின்றன.
அவர்கள் அதை பற்றி சிந்திக்கிறார்களா? இந்த நிகழ்வு எங்கே சென்று நிற்கிறது? இங்கேதான் படிந்து என்று சொல்கிறார்கள். ஒரு ஜேர்னலிஸ்ட் என்ற நிலையில எனக்கு ஒருவர் சொல்வதை விட அதிகமாக அதன் டியூ டிலிஜென்ஸ் அனலைஸ் செய்யும் போது இதன் ஒவ்வொரு வெர்டிகல்ஸும் கம்போனன்ட்ஸையும் மாறி மாறி சோதிக்கப்படும். நாம் அதை ரிசர்ச் செய்வோம். அதனுடன் தொடர்புடையவர்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு வெர்டிகல்ஸும் எடுப்போம். அப்படி நான் சில வீடியோக்கள் செய்வேன். நான் பெரிய ஸ்மார்ட் என்று சொல்றது இல்லை. சிம்பிளாக இதுதான் என் மோடஸ் ஓபராண்டி என்று சொல்றது. காரணம், 90 வருடங்களின் அனுபவத்தால் கிடைத்தது. ஒருவர் ஒரு விஷயம் சொன்னாரு, ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு விஷயம் சொன்னார். நான் அதை நம்புவதில்லை. நான் அதை 2-3 இடங்களில் சென்று ஆராய்ந்து கன்ஃபர்ம் செய்த பிறகு மட்டுமே இந்த நிகழ்வு ஓகே, நமக்கு இதை கேரி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்படித்தான் இந்த ஜேர்னலிசத்துல அனுபவத்தால் மட்டுமே கிடைக்கும். காரணம், நான் இப்போது ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் அதை நம்புகிறீர்கள். அப்பொழுது எனக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு தொடர்பு உள்ளது. அந்த தொடர்பை தகர்த்துவிட நான் தயாராக இல்லை. காரணம், நீங்கள் என்னை நம்புகிறீர்கள், நான் உங்களை நம்புகிறேன். எனக்கு எப்படி தவறான ஃபீட்பேக் உங்களுக்கு கொடுக்க முடியும்? You got my point. எனவே இதனால் ஒவ்வொரு ஸ்டோரிக்கும் ரிசர்ச் செய்து மெட்டீரியல்ஸ் தயாரித்து அதை டெலிவரி செய்வது. இல்லை என்றால் திடீரென்று ஒரு விஷயம் சொன்னால் அப்படியே அடித்து விடுவது இல்லை. அதுதான் அதன் குவாலிட்டி ஆஃப் ஜேர்னலிசம் என்று சொல்வது.